அமிர்த குரலுடன் சிறந்த இசை பாடகர், இசை அறிஞர், பயண கதைகளையும் எழுதி சமூகத்துக்காக ஆரம்ப காலத்திலே தொண்டாற்றியவர். நல்ல கலை பாரம்பரியம் மிக்க குடும்பத்திலிருந்து வந்தார். அவருடைய பேச்சையும் நயமிக்க பாடலையும் கேட்டு நாம் இன்னும் அதிலிருந்து விடுபடவில்லை, அதிலே அமைந்திருக்கிறோம். அவருக்கு முதல் நன்றி சொல்ல வேண்டும். அடுத்தா போல் மேடையில் அமர்ந்திருப்பவர் கலைவாணி பாரதி திருமுருகன் அவர்கள். ஆரம்ப காலத்திலிருந்தே எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த ஸ்கந்தசஷ்டி விழா மகோத்சவம் ஆரம்பித்த காலத்திலிருந்தே கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலாக நானும் தொடர்ந்து பயணித்து வருகிறேன் தொடர்ந்து பயணித்து வருகிறேன் ஞான விருட்சத்துடன் கூட. இந்த புத்தகத்திற்கு பேர் Gnana Vritcham. அதனால் சொன்ன ஞான விருட்சத்துடன் கூட நானும் அந்த நிழலிலே இருந்து தொடர்ந்து பயணித்து வருகிறேன். அந்த காலத்திலிருந்தே அவர் தந்தையார் சுப்பு ஆறுமுகம் அவர்களது காலத்திலிருந்தே அந்த வில்லிசையும் பின்னால் இருந்து பாரதி அவர்களும் அந்த குழுவும் சேர்ந்து தொடர்ந்து ஒரு வருடம் கூட விட்டதில்லை, தொடர்ந்து நடத்துவார்கள். அதுபோல் புரசை அருணகிரி என்று இருந்தார். அவர் வந்து திருப்புகழ் பாடுவார், இன்று பூரால் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஆரம்ப காலத்தில் அந்த அனுபவம் எனக்கு கிடைத்தது. அடுத்தா போல் இந்த இடத்திற்கு செக்ரட்டரியாக இருக்கிற அவரும் வந்து ப அவர் இங்கே நாம் ஆரம்பித்த காலத்திலிருந்தே இங்கே நடத்தி நடக்கின்ற அத்தனை கலை நிகழ்ச்சிகள், அர்ச்சனை செய்வது, பேசுவது, பாடுவதெல்லாம் கேட்டு ரசித்தவர்கள் அவரும் ஒருவர். அவர் நம் நமது பயணத்தில் அவரும் தொடர்ந்து பயணித்து வருகிறார். நான் சொல்ல விரும்புவதெல்லாம் சில நினைவலைகள் ஒன் மட்டுமே. அப்புறம் சிறிது இந்த புத்தகத்தை பற்றியும் பேச விரும்புகிறேன். புத்தகத்தினுடைய சாராம்சத்தை பற்றி குவிண்டெசன்ஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, அது ஏற்கனவே அவர் கூறிவிட்டதினால், கலைவாணர் கூறிவிட்டதனால் சில வார்த்தைகள் அதை பற்றி பிறகு பேசுகிறேன். இந்த ஐம்பத்தைந்து வயது பயணம் என்பது வெகு நெடிய பயணம். இதில் இவ்வளவு காலம் சிறப்பாக பணியாற்றியதற்கே திரு ஞானசுந்தரம் அவர்களை நான் போற்ற வேண்டும். அந்த புத்தகத்தில் சொல்லியது போல் ஆரம்ப காலத்தில் அவர் ஆரம்பித்த போது மகா பெரியவரை சந்தித்து இந்த மாதிரி கந்தசஷ்டி உற்சவம் நடத்துவதாக மனதில் படுகிறது, பெரியவாருடைய ஆசீர்வாதம். அவர் கேட்டாராம், தொடர்ந்து நடத்த முடியுமா என்று கேள்வி. முதல்ல கேட்டாராம், எத்தனை பேர் வருவார்கள்? சில சில எண் எண்ணிக்கைகளை அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கப்புறம் ஒரு மாதம் இரண்டு மாதம் இருந்து அது பாதியாக குறையும். அப்புறம் நீயே தனித்து நிற்பாய், உன்னால் நடத்த முடியுமா? அது சொன்னார், தனியாக இருந்தாலும் நடத்துவேன் என்று சொன்னாராம் ஞானசுந்தரம். அதனால் அப்படி என்றால் நீ தொடர்ந்து நடத்து என்று சொல்லியிருக்கிறார். அதை எடுத்து வேத வாக்காக எடுத்துக்கொண்டு குருவருளால் இன்றைய தினம் வரையில் அவர் சிறப்பாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு என்று நினைக்கிறேன், இந்த அவருக்கு ஒரு டைட்டில் என்று சொல்வார் அல்லவா, பேரும் கொடுத்து நம்ம இங்கே அனைவரும் சேர்ந்து பொன்விழா சஷ்டி கண்ட ஞான குரு என்று ஒரு விருதை கொடுத்தோம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஞானசுந்தரம் அவர்களுக்கு. அது எனக்கு நினைவுக்கு வருகிறது. தொடர்ந்து எடுத்த காரியத்தை தொடர்ந்து செய்ததில் வெற்றியில் காண்பவர்கள்தான் முதலில் உத்தமமானவர்கள் என்று ஒரு ஸ்லோகம் சொல்லுகிறது. பிராரப்யதே நகலு விக்னபயேன நீச்சைஹி பிராரப்ய விக்னநிகதா விரமந்தி மத்தியாக விக்னைஹி புனஃ புனரப்பி பிரதிகன்யமானாக பிரா பிராரப்தம் ந தியஜந்தி உத்தமாக. ஏதாவது தடங்கள் வருமோ என்ற நினைப்பிலேயே ஒரு சாரார் ஆரம்பிப்பதே இல்லை, தடங்கள் வந்துவிடுவோம் என்று பயந்து. அடுத்த கட்டத்தில் இருப்பவர்கள் மத்திய மத்தியமாக சொல்லுவாங்க இல்லையா, உன்னதம் மத்தியமம் அதமம் என்று மத்தியம ஸ்தானத்தில் இருப்பவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். தடங்களோ விக்னங்களோ வந்தபோது அதை விட்டுவிடுகிறார்கள், முயற்சியை விட்டுவிடுகிறார்கள். ஆனால் உத்தமமானவர்கள் எவ்வளவு விக்னங்கள் வந்தாலும் தடங்கள் வந்தாலும் தாங்கள் எடுத்த காரியத்தை முடிப்பது வரையில் நிறுத்துவதில்லை என்று சொல். அந்த வகையை சேர்ந்தவர் தான் நமது ஞானசுந்தரம் அவர்கள். மேலும் இந்த ஐம்பத்தைந்து ஆண்டு காலத்தில் நடந்த ஸ்கந்தசஷ்டி விழாவில் நாம் பார்த்தோமானால், ஆரம்ப காலத்திலிருந்தே ஒரு இறை பணி, கானகத்து முருகனை முன்னிட்டு அர்ச்சனைகள், வேத கோஷங்கள், கலை நிகழ்ச்சிகள், இசை பாடல்களை பாடுவது இவ்வாறாக தொடர்ந்து நடந்து வந்திருக்கிறது இந்த இறைப்பணி. அதில் அனைவரும் கூட்டு முயற்சியாக இந்த லட்சார்ச்சனை என்று நடத்தும்போது அத்தனை பேரும் கலந்து கொள்வார்கள். குத்து விளக்கு பூஜை போது அத்தனை பேரும் கலந்து கொள்வார்கள். அதை பார்க்கவே காண கண்கோடி வேண்டும் சொல்வார்கள், அது போல் அமையும். அதனால் இறை பணி நடந்து வந்திருக்கிறது. திரு கலைவாணர் அவர் குறிப்பிட்டு கூறியது போல் ஆரம்ப காலத்திலிருந்தே பொதுப்பணியும் பெரியவாரது பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு போவது, ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளிகளுக்கு கொடுத்து அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுவது, இவ இந்த காரியங்களெல்லாம் ஞானசுந்தரம் அவர்களும் அவரை சேர்ந்த, நான் அவர்களை காலாட்படை என்று சொல்லுவேன், ஒரு பத்து பன்னிரெண்டு பேர்கள் அப்போது இருந்தார்கள். அந்த காலாட்படை வீரர்கள் சென்று அங்கே சேர்ப்பார்கள். அவர்கள் சிலருக்கு வந்திருக்கிறார்கள், அவரை பற்றி குறிப்பிடுகிறேன் நான். அதே போல் சமூக பணி, இந்த விழா காலங்களில் இசை கோஷங்கள், வில்லுப்பாட்டு, திருப்புகழ் பாடல், அதை தவிர அப்கமிங் பட்டிங் ஆர்டிஸ்ட்னு சொல்வார்கள்ல, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் தட்டி கொடுத்து மேடை அமைத்து பாட வைத்தார்கள். அப்படி பார்க்கும்போது நான் பார்க்கும்போது இந்த ஐம்பத்தைந்து ஆண்டு காலத்தில் அந்த காலத்தில் அவர் அழைத்த கோவை கமலா அவர்கள் வந்து பாடுவார்கள். தேவராஜ் இப்போது உலக புகழ்பெற்ற தேவராஜ் இருக்கிறார்கள், கீபோர்டு அவர், அவரது தா தந்தையார் எல்லாம் பாடுவார்கள். சின்ன குழந்தையாக இருப்பார் அவர், அவர் தந்தை பாடுவார்கள். அதே போல் எனக்கு இப்பொழுது ஞாபகம் வருகிறது, இந்த மழை காலத்தை பார்த்தவுடன் என்னை கொஞ்சம் பேச சொன்னார்கள். அந்த கச்சேரி முடிந்தவுடன் மாம்பலம் சிஸ்டர்ஸ் அந்த காலத்தில் ஆரம்ப காலத்தில் பாடினார்கள். நல்ல மழை. நான் சொன்னேன், மேகம் பொழிந்தது, மேகரா மேகராகம் கேட்டீர்கள், இப்போ ராகமழை பொழிகிறதுன்னு சொன்னேன், ஞாபகம் வருகிறது. அவர்களாம் அந்த காலத்தில் ஆரம்ப காலத்தில் இங்கே பாடினவர்கள் நம்ம சஷ்டிகளில் மாம்பலம் சிஸ்டர்ஸ்லாம் பாடியிருக்கிறார்கள். அதே போல் இன்னும் இன்னும் சில பேரை கூறலாம். அவரெல்லாம் பிற்காலத்தில் தங்களுக்கென்று ஒரு தனி பாதை அமைத்து வெகு சிறப்பாக அண்மை காலத்தில் கூட ஞானசுந்தரம் அவர்கள் அவருடைய முயற்சியால் சிக்கல் வந்து கூட பாடினார், கச்சேரி செய்தார். நான் சொன்ன மாதிரி புரச விடாது செய்வார். அவர் இருந்தவரில் ஒரு வருஷமும் தவறியதில்லை. அதே போல் சுப்பு ஆறுமுக இதுவாக இசைப்பணியும், இறைப்பணி, இசைப்பணி, அதை தவிர சமூக பணி. நான் சொல்ல பார்த்த ஆஸ்பத்திரியில் போய் விபூதி குங்குமம் கொடுப்பது, அதை தவிர அவரும் தொட்டு காட்டினார்கள். அத்தனை பேரையும் இணைத்து நல்லெண்ணத்தை விதைப்பது. இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்து நல்லதை நினை, நல்லதை செய் என்பதை அவர்கள் உணர்த்துமாறு செய்வது. இவ்வாறு இறைப்பணி, இசைப்பணி, சமூக பணி அத்தனையும் ஒன்றிணைத்து ஐம்பத்தைந்து வருட காலமாக தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதுதான் இது. நான் சொன்னேன், காலாட்படைக்கு வருகிறேன். இந்த விருட்க்ஷம், இந்த புஸ்தகம் வெளியீட்டு விழா என்று Gnana Vritcham என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. பொருத்தமாகவே இருக்கிறது. அவரது ஐம்பது வயது, ஐம்பத்தைந்து வயது நினைவேலைகளை டாக்குமெண்டேஷன் என்று சொல்வார்கள். நான் எப்பவும் சொல்வேன், ஆராய்ச்சியாளர் என்ற முறையில் நான் சொல்வேன், டாக்குமெண்டேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். அதுபோல் அவரும் ஆராய்ச்சி அலுவலகத்தில் பணி செய்திருந்தாலோ என்னவோ, அவரும் தான் பட்ட அனுபவங்கள் அனைத்தையும் சுருக்கமாக இந்த ஞான விருட்சத்தில் கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஞான விருட்க்ஷம் ஒரு அதிசய விருட்க்ஷம். ஞான விருட்க்ஷம் இது ஒரு பெரிய ஆலமரம் என்று சொல்லலாம். இந்த ஆலமரத்தில் என்ன வியப்பு என்றால், இந்த ஆலமரம் மற்றவர்கள் தங்குவதற்கும் மற்றவர்கள் பணி செய்வதற்கும் நிழல் கொடுத்ததை தவிர இதை தாங்கி பிடிக்கிற விழுதுகள் இருக்கின்றன, இந்த காலாட்படைகள். அவை யாவும் இது விசித்திரமான விருட்க்ஷம் என்பதால் தங்களை காட்டிக்கொள்ளவே இல்லை. இந்த விழுதுகள் இந்த விழுதுகளை தாங்கி பிடித்தாலும் தெரியா விழுதுகளாகவே இருந்து தந்த பணியை மிக சிறப்பாக நடத்தி வந்தார். குறிப்பாக திரு நம்ம முன்வரிசையில் அமர்ந்திருக்கிற ஸ்ரீகாந்த் அவர்கள், அவர்களைப் போல ஒரு பன்னெண்டு பதிமூணு காலாட்படைகள் தெரியாத விழுதுகள் இதை ஆரம்ப காலத்தில் தாங்கி பிடித்தது தாங்கி பிடித்து தெரியாமல் தாங்கி பிடித்து இதற்கு உரம் போட்டு நன்றாக வளருமாறு செய்து பின்னால் இது விருட்சமாக வந்தவுடன் கப்பும் கலையுமாக விரிந்தவுடன் எல்லோரும் பார்க்க ஆரம்பித்தார்கள். அனைவரும் வந்து ஒன்று சேர்ந்தார்கள். ஒரு நெட்வொர்க் என்று சொல்வார்கள், அதே போல் எல்லாம் அமைந்தது. இந்த தெரியா விழுதுகள் இப்பொழுது தெரியும் விழுதுகளாக, நான் தெரியாததாக சொல்வதில் இன்னும் முக்கியமாக சொல்ல வேண்டியது அவரது மனைவியார். அவர் ஆரம்ப காலத்தில் அவர் தாயார், அவரது மனைவியார், அவர்கள் வந்து அஃப்கோர்ஸ் அவர் குடும்பம் என்று சொல்வதனால் தனியாக சொல்ல தப்பு இல்லை என்று, அவர் குடும்பம் முழுவதுமே தெரியா விழுதுகளாக அவர் தாங்கி பிடித்து அவருக்கு எல்லா வேண்டிய சப்போர்ட் சொல்வார்கள் கொடுத்து நிலைப்பாட்டை கொடுத்து எல்லாம் எல்லா நிகழ்ச்சிகளும் நன்றாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். அது பெரியவர் அருளிய வாக்கு, அதை அவர் அமர வாக்காக எடுத்துக்கொண்டு செய்து, நான் சொன்னது போல விடாமுயற்சியால் நடுவில் நிறைய தடங்கள் வந்தது அவருக்கு. பொது வாழ்க்கையிலும் அவரது வீட்டு வாழ்க்கையிலும் தடங்கள்லாம் வந்தன. அதையெல்லாம் அவர் கண்டுகொள்ளவில்லை. புயல் சீற்றங்கள் போல் வந்தது. அதையெல்லாம் தாண்டி பிடித்து இந்த ஐம்பத்தொன்று ஆண்டு காலமாக வெகு சிறப்பாக நடத்தி வருகிறார். இறைப்பணி, இசைப்பணி, பொதுப்பணி அனைத்தையும் சேர்ந்து இது ஒரு வியத்தக விருட்சமே. இந்த விருட்சத்தின் கீழ் அமர்ந்து இன்னும் பல நல்ல காரியங்கள் செய்வதற்கு இந்த கானகத்து முருகன் நமக்கு அருள் அருள வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். மேலும் அவர் பல்லாண்டு வாழ்ந்து எல்லோருக்கும் இவ்வாறு நன்மைகள் செய்யுமாறும், நன்மையை விதைத்து நன்மையை அறுவடை செய்யவும், இந்த மாதிரி நல்ல ச காரியங்கள் சத்காரியங்கள் செய்யவும் அவர் தொடர்ந்து அவரது அன்பு பங்களிப்பை அளிப்பார் என்று நினைக்கிறேன். அதற்கு ஆண்டவன் அருள் செய்யட்டும் என்று கூறி இந்த இந்த இரண்டு ஆண்டு காலமாக பிரசிடென்ட் என்ற முறையிலே நான் பார்த்த எல்லாம் ஒரு சிறிய உரையாக கொடுத்திருக்கிறேன். இன்னும் பேச வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது. நீண்ட நேரம் இருந்தால் நான் சுருக்கிக் கொள்கிறேன். இங்கு வந்து அமர்ந்திருக்கிற அனைவரும் பாக்கியசாலிகள் என்று தான் நான் சொல்ல வேண்டும். திரு கலைவாணன் அவர்கள் குறிப்பிட்டது போல அனைவரும் இந்த புத்தகம் கையில் கிடைக்கும்போது படித்து இறைப்பணி, பொதுப்பணி, நற்காரியங்களை எப்போதும் செய்தல், நல்லவே சிந்தித்தல் நல்லதே செய்தல் என்ற அந்த அமர வாக்கியத்தை மகிழ்ந்து கொண்டு எல்லோரும் வாழ்வாங்கு வாழ முருகன் கிடைக்கும் என்று பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.